Bigg Boss லைவ்ல ஒரு அதிசயமான ஒரு சம்பவம் நடந்ததுங்க. இவ்வளோ பாசிட்டிவா திவாகர் ஒரு பக்கம் பிரவீன் காந்தி அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்துட்டு போனாங்க லைவை அப்படின்றது மாற்றே கருத்து இல்லை. இன்னொரு பக்கம் வியானாவோட மூஞ்சி, என்னடா நீங்க ரெண்டு பேரும் வந்து என்ன முடிச்சு விட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வியானா வந்து நான் ரீஎன்ட்ரியில கலக்கிறம்பா அப்படின்ற மாதிரி வந்து ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேர் வந்து நான் எதிர்பார்ப்பு ஒன்று வச்சிருந்தேன் லிட்ரலா, ஏதோ ஒன்று ஏதாவது ஒரு இது இருக்கும்னா அப்படிலாம் இல்லை, ஜாலியாக ஃபன்னாக ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இருந்த செக்மெண்ட்டை தான் பார்க்க முடிஞ்சுச்சு. அது நல்லா இருந்துச்சு. குட் குட் இவரோட டைலாக்ல சொல்லணும்னா குட் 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 அப்படின்ற மாதிரி தான் சொல்ல வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் நடிப்பு அரக்கன், ம் அதை பத்தியும் பேசுவோம். அதுல குறிப்பா பிக் பாஸ் வந்து வான் பண்ணி இதுக்கு மேல நீங்க இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது இல்லை பாத்துக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுட்டு போனாரு. அதை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசியில பாம் மேடமுக்கு வந்து பாம் வச்சு விட்டாங்க, அதை பத்தியும் பார்க்கலாம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. ஒரு பக்கம் அந்த வீட்டுக்குள்ள வந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா, ஏன்னா வீட்டை விட்டு வெளியே போயிட்டு திரும்ப அந்த வீட்டுக்கு வரும்போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்துல வாட்டர் மிலான் ஸ்டார் அவருக்கு வெளியே நடந்த விஷயத்தெல்லாம் அவ்வளோ வைபா வேற மாதிரி பல விஷயங்கள்லாம் போட்டு ஓட ஓட ஓடன்னு அடைச்சிட்டு இருக்காரு. அதுல வியானா ஆல்ரெடி காண்டாயிட்டேன், எனக்கு மட்டும் ரிஸ்ட்ரிக்ஷன் வச்சுட்டாங்க, என்னால சில விஷயங்களை அட்ரஸ் பண்ண முடியல, என்னால சின்ன விஷயங்களை பேச முடியல, ஆனா உங்களுக்கு மட்டும் எதுவுமே சொல்லலையானே, நீ உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்களே என்னன்னா இது அப்படின்னா மாதிரி ஒரு பக்கம் வியானா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, வியானாவோட புலம்பல்ஸ் அங்க கேட்க ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் இவர் வந்து எனக்கு என்னாலதான் அந்த ஷோக்கு டிஆர்பி, என்னாலதான் இந்த ஷோ பல பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி தற்பெருமை பேசுவார்ல, அந்த ஒரு அந்த ஒரு இடத்துல மட்டும் தான் தற்பெருமை பேசினார். அப்பயே வியானா சொல்லிடுச்சு, இதுல பாதி உண்மை பாதி பொய்கள் இருக்கு, நம்பிராதீங்கன்னு. எது உண்மை எது பொய்ன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பாதி பேர் இப்ப பாக்குறதுல. இதுல வேற வியானா சின்ன குழந்தைங்கள்லாம் இந்த ஷோவை பாக்குதுன்னு இப்பதான் தெரிஞ்சாங்க. விஜேஎஸ் வந்து அதை அப்பத்தையே சொல்லிட்டாரு, அது இப்பதான் சின்ன குழந்தைங்களே பாக்குதுன்னு எங்களுக்கு தெரிய வருதுன்ட்டு. உம் அருமைமா அருமை அப்படின்றது தான் நமக்கும் தோணுச்சு. திவாகர் இந்த மாதிரி வெளியே நான் போய் ஷோக்கு பண்ணேன், விஜய் டிவில இந்த மூணு ஷோஸ் பண்ணேன்ற மாதிரி வெளியே இன்ஃபர்மேஷன் வரிசையா கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்கார். எதாத்தாலும் வெளியே இன்ஃபர்மேஷன் தான். ஓகே, ஒரு பாயிண்ட்ல என்ன நடக்குதுன்னா பிக் பாஸ் எதுவுமே கேட்க மாட்டாருன்னு வியானா காண்டாவுது. வந்து பேசிட்டு இருக்க டைம்ல கரெக்டா பிக் பாஸ் வராரு. திவாகர் வெளி இன்ஃபர்மேஷனை பேசக்கூடாதுன்னு நான் சொன்னேன், நீங்க கேட்குற மாதிரி தெரியல, சிம்பிளா நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் திவாகர், என்னன்னா நீங்க உள்ள வந்தீங்க, எப்படி உள்ள என்ட்ரி ஆனீங்க, ஹவுஸ் மேட்ஸை மீட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் இங்க வந்து சோபால உட்காடுறீங்க, பேசுறீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணீங்க. இதுல நீங்க என்ன பேசுனீங்க ஏது பேசுனீங்க அது எதுவுமே தெரியாது, கட் பண்ணி தூக்கிடுவேன். எப்படி திவாகரே கட் பண்ணி தூக்கிடுவேன். வந்த ஃபுட்டேஜ் இருக்கும், திவாகர் வெளியே போன ஃபுட்டேஜ் இருக்கும், அவ்வளவுதான். ஏன் வெளியே போனாரு, எதுக்கு வெளியே போனாரு, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாது திவாகர் அப்படின்ன மாதிரி முடிச்சு விட்டார். எப்படி முடிச்சு விட்டார், கட் பண்ணி மொத்தமா தூக்கி விட்டுருவேன்.
அதை பார்த்து நடந்துங்கன்ற மாதிரி ஓப்பனாக போட்டு அடிச்சு விட்டாப்புல. இது ஒன்றா. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, ஸோ அந்த கார்டன் ஏரியாவில் இருக்குல்ல கேமரா, அங்கெல்லாம் பார்த்துக்குங்க, வந்த வேலையே அப்படியே டோரை திறந்து விட்டு அப்படியே அமுச்சு விட்டுருவேன், அப்படியே அமுச்சு விட்டுருவேன். இப்போ நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணணும்னா, இப்போ இந்த வீட்டுக்குள்ளே இருந்தீங்களா ஒரு ஹவுஸ் மேட்ஸ் ஃபர்ஸ்ட், அந்த ஹவுஸ் மேட்ஸ் மாதிரி நீங்கள் வெளி உலகத்துக்கே போகல, வெளியெல்லாம் போகல, வெளியே போகாமல் இந்த வீட்டுக்குள்ளே எப்படி இருந்து நடப்பீங்களோ அப்படி நடந்துங்க. ஸோ வெளி உலகத்தை பற்றி பேசாதீங்கன்ற மாதிரி சிம்பிளாக போட்டு முடிச்சு விட்டாப்புல. அவருக்கும் என்ன பண்றாரு, எது பேசலாம் எது பேசக்கூடாதுன்னு தெரியல, மன்னிப்பு கேட்டு உட்காந்துட்டார். எது பேசலாம் எது பேசக்கூடாதுன்னு தலைவருக்கு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு குழப்பத்தோடையும் திக்கிட்டு இருக்காரு இது. ஏன்னா வெளி உலக விஷயம்னா வெளியே போயிட்டு நம்ம நடந்ததை பத்தி பேசலாமா, இல்ல இங்க இருக்கிறத பத்தி பேசணுமான்ற மாதிரி ஒரு, ஏன்னா அவர் பேச ஆரம்பிச்சாவே வெளியே இது ஃபேமஸ் ஆயிடுச்சுப்பா, இது ஃபேமஸ் ஆயிடுச்சுப்பா, அது ஃபேமஸ் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு பேசிட்டு, ஆனா ஒரு பயங்கர என்டர்டைன்மெண்டா தான் போயிட்டு இருந்தது, மாத்தி மாத்தி கலாய்க்கிறது. இதுல குறிப்பா பிரவீன் காந்தி ஒரு பாயிண்ட்ல சர்ப்ரைஸ் பண்ணிட்டாருன்னா வச்சுங்களேன். எப்பவுமே கானா வினோத்து திவாகருக்கு கவுண்டர் போட்டு பார்த்திருப்போம், பிரவீன் காந்தி கவுண்டர் போட்டாங்களா? சின்ன குழந்தைங்களாம் உங்களை அண்ணனா கூக்குது, அங்கிள் தானே கூப்பிடணும், அது எப்படி நீங்க எப்படி பேசுவீங்க அப்படின்ற மாதிரி அவர் போட்டதா இருக்கட்டும். இன்னொரு இடத்துல ஒரு பயங்கரமான கவுண்டர் போட்டாருங்க. கவுண்டர் வந்து போட்ட உடனே என்ன குட்டி வினோத்தாக்க ட்ரை பண்றீங்களா, இப்பெல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஒரு பயங்கர வைபா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு அதை பார்க்கும்போது. நிறைய இது வீட்டுக்குள்ள நடந்த அந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல இருந்து ஒவ்வொன்றா டிஸ்கஸ் பண்ணி வைபா எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. That was good moment, super. லைவ்னா இப்படி இருக்கணும். ஏன்னா வெளியே இருந்து வந்து ஃபைனாலிஸ்ட், அதான் ஃபைனல் போறவங்கள என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணுங்க. அதை விட்டுட்டு வெளியே இருக்கிற பிரச்சனையை எடுத்துட்டு வந்து உள்ள வந்து நான் தீர்ப்பேன் இது பண்ணுவேன், தீருங்க. உங்களுக்கு ஒரு மனசு கஷ்டம் இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னா அதை தனியா கூப்பிட்டு வச்சு பேசி முடிச்சிருங்க, அப்பயே முடிச்சிருங்க. சுமூகமா முடிச்சுட்டு அதை கேரி டவுன் பண்ண வேண்டாமே, அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக வேண்டாமே, அப்பயே முடிச்சுட்டு அடுத்த இது ஃபன்னா என்டர்டைன்மெண்ட்டா என்டர்டைன்மெண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணா that was good. அதை விட்டுட்டு உட்காந்து நான் திரும்ப திரும்ப அவங்க பண்ணதுக்கு வச்சு செய்வேன் வச்சு செய்வேன்னு பண்ணா பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது, நல்லா இருக்காது, போர் அடிக்கும் அப்படின்றது தான் நான் சொல்கிறேன். But live segment was super, நல்லா ஃபன்னாக என்டர்டைன்மெண்ட்டாக இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. ஸோ திவாகர் இது மென்மேலும் எடுத்துகிட்டு போங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்னு வந்தீங்களே அதை மட்டும் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ எப்படி ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எப்பவுமே திவாகர் வந்து டார்கெட் பண்ணுறதெல்லாம் பார்க்குது. கானா வினோத்தை இவ கோஆப்ரேட் பண்ணி வாயா பண்ணலாம், பிரச்சனை இல்லை, எங்கள் அப்பாலாம் திட்டு திட்டுன்னு திட்டினாரியா வாயா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்கு. திவாகரோட இந்த சைடு பார்க்கறதுக்கு நல்லா தானே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.